நீங்கள் எங்களுக்கு சரியான தண்டனை இல்லாத தான் நீங்கள் வீட்டை புனர்வாழெல்லாம் தந்து வீட்டை அனுப்பிட்டு திருப்பி எங்களை துன்புறுத்தாரு இருநூற்றி இருபத்தஞ்சு பாராளுமன்ற உறுப்பினருக்கு நான் சவால் விடுறேன் நாங்கள் ஆயுதம் விரும்பி தூக்க இல்லை நீங்களாம் எங்களை தூக்க வச்ச நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிற தயாபமும் தயாபரனோட உங்களுக்கு தொடர்பு இருக்காம் நீங்க தாக்கல் செய்ய போறீங்களா பல்ல சித்திர புறப்பிருப்பு மூக்குவா எல்லாமே ரத்தம் அப்படி அடிச்சு துன்புடிச்சு போட்டு நீங்க விட்டுருக்கீங்க நீங்கள் யாராவது விடுதலை புலிகள் என்ற பேரோட நீங்கள் இயங்காத நாங்களாம் துன்பப்படுறோம் நீங்கள் விடு நாட்டில் அதாவது வெளிநாட்டில் இருக்கிற ஆறந்தாலும் எல்லாத்தையும் அவுட்டு போட்டு தான் போனீங்க அப்ப அந்த விடுதலை புலி என்று சொல்றதுக்கு எவனுக்கும் அருகதை இல்லை நாங்க வாழ வழி இல்லாம இருக்கிறோம் இந்த போராளிகள் மாதிரி மட்டும் இல்லாம ரோட் ரோட்டாக பிச்சை எடுத்து கொண்டு இருக்கிறோம் தயுர் எனது பேர் வைத்திலிங்கம் பாலசுரேஷ் நான் ஒரு முன்னாள் போராளி முன்னாள் போராளியாகிய நாங்கள் பல துன்பங்களை பட்டு கொண்டு பாருகிறோம் அந்த அதன் வகையில் எங்கள்ட அக்னி தலைவரும் முன்னாள் போராளியுமாகிய அரவிந்தன் பல மக்கள் சேவை செய்தவர் இப்போ அவர்களை வந்து சிறையில் அடைச்சி வச்சுக்கணும் ஒரு வழக்கு கிழக்கு எந்த ஒரு சந்தர்ப்பமும் கொடுக்காமல் அடைச்சி வச்சுக்கிட்டோம் அப்போ நாங்கள் கேள்விப்பட்டதாக அமைவாக அவர் முகநூலில் பதிவு ரக்கம் செய்தார் என்று தயவு செய்து இந்த அரசிட்ட மிகவும் அன்பாக வேண்டும் அது நாங்களும் இந்த நாட்டு குடிமக்கள் நீங்கள் எங்களுக்கு சரியான தண்டனை இல்லாத தந்துதான் நீங்கள் வீட்டை எல்லாம் தந்து வீட்டை அனுப்பி இருக்கிறீர்கள் திருப்பியும் எங்களை துன்புறுத்தாதீர்கள் இன்றைக்கு என் அரவிந்தன் என்ற போராளிய அவரை என்ன அவர் விட்டால் அவருக்கு சட்ட நடவடிக்கை எடுத்து அவருக்கு உபயோகப்படுத்துங்க அதை விட்டுட்டு தயவு செய்து சொல்லி எங்களை கெடுக்காதீங்க நாங்களும் அதாவது நீங்கள் எங்களை ஆயுதம் தூக்க வைத்த நீங்கள் அது சார்ந்து வேற ஒரு ஊடகத்தில் நீங்கள் பகிரங்க விவாதத்துக்கு ஆறாவது ஊடக நிலம் அரசு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் சவால் நாங்கள் ஆயுதம் விரும்பி தூக்க இல்ல நீங்களா எங்களை தூக்க வச்ச நீங்கள் அதுக்கு அதுக்கமையா நீங்கள் பகிரங்க விவாதத்துக்கு வரலாம் தயவு செய்து அரவிந்தனை மிக விரைவில் விடவணும் இப்ப அண்மையிலேயும் போன இருபத்தொன்பதாம் தேதி என்ன தேசிய புலனாய்வு அழைச்சி இருந்தது அழைச்சி கேட்குது வெளிநாட்டில் இருக்கிற தயாபவும் தயாவரனோட உங்களுக்கு தொடர்பு இருக்காம் நீங்க தாக்குதல் செய்ய போறீங்களாம் என்றால் நாங்கள் இந்த கேள்விக்கு என்ன பதில சொல்றது தயவு செய்து நாங்கள் வாழ வழியெல்லாம் வசுக்கும் காதலாம் நாங்க திரியுறோம் எங்களோட குடும்பத்தை கூட நாங்கள் வழி நடத்தாமல் பூசாவில் இருக்க எனக்கு பல பல சித்திர இந்த புறப்பிறப்பு மூக்கு வா எல்லாமே ரத்தம் அப்படி அடிச்சு துன்புரிச்சு போட்டு நீங்கள் விட்டுருக்கிறீர்கள் இப்போ எங்களால் தொழிலே செய்ய இல்லாமல் இருக்குது நாங்கள் ஒரு நடபுணமாக ஒரு மனுஷன் மாதிரி ஒரு மனுஷன் உருவத்தில் தீவிரமானால் எங்கள்கிட்ட உள்ளுக்குள்ள எந்த ஒரு தெம்பும் இல்லை அப்ப அப்படிப்பட்ட எங்களை நீங்க தாக்கத்தை போறோம்னா நீங்க என்ன இது மரியாதை எங்களுக்கு ஐம்பத்தி நாலு வயது நீங்கள் முப்பது வயது இருபத்தி ஒன்பது வயதுல செய்த வீர தீர ஜெயல்களை இப்போ அது அதோட ஒப்பிட்டு கொண்டு வந்து நீங்கள் என்னோட கேள்வியை கேட்டால் நாங்கள் என்ன செய்கிறது நான் ஒரு சாதாரண அட்டப்பணைய காவல் காத்து கொண்டிருந்தேன் நீங்கள் கூப்பிடுறீர்கள் கூப்பிட்டு இந்த கேள்வியை கேட்டால் என்ன செய்ய முடியும் அதாவது அந்த குடிமான எனக்கு அந்த வேலையும் தரையில்லை அப்ப இந்த நியாயம் இல்லாத நாங்கள் எங்க போறது தயவு செய்து ஆட்சியாளர்கிட்ட நாங்கள் கேட்கிறது நீங்கள் எங்களையும் மனிதராக மதிச்சு நின்மதியாக இந்த நாட்டு குடிமக்கள் என்ற ரீதியில நாங்க வாழ்றதுக்கு நிமி விடுவோம் மற்றது புலம்பெயர்ந்த உறவுகளிடையும் போராளி அங்கே முன்னால் போராளியிடம் கேட்கிறேன் நீங்கள் யாராவது விடுதலை புலிகள் என்ற ஒரு பேரோட நீங்கள் இயங்காத எங்க நாங்களாம் துன்பப்படுறோம் வேணும்னா நீங்க விடுதலை புலிகள இயங்க போறீங்க என்றால் வாங்க கொஞ்சம் தாயத்துக்கு வாங்க தாயத்துல வந்து எல்லாரும் சேர்ந்து செயல்படுவோம் உண்மையிலே நான் சொல்றேன் விடுதலை புலிகள் என்றவன் எவனோ ஒரு தோஷம் உள்ள விடுதலை புள்ளியா இருவ அதாவது எந்த இருவ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு எவரும் விடுதலை புள்ளி வாய் சுரக்க மாட்டான் நீங்கள் விடு நாட்டுல அதாவது வெளிநாட்டுல இருக்கா ஆறண்டாலும் எல்லாத்தையும் அவுட்டு காட்டு போட்டு தான் போர் நீங்கள் அப்ப அந்த விடுதலை புலி என்று சொல்றதுக்கு எவருக்கும் அருகதை இல்ல ஒரு தகுதியும் இல்ல தகுதி இது எல்லாத்தையும் மறந்து போட்டு நீங்க வேற விஷயத்துக்கு வந்து வேற பேர்களோட எங்கேயும் நீங்கள் நாட்டை பிடிக்கிறதோ என்னதை பிடிக்க வாங்க நீங்கள் நான் அப்ப இப்படியோ ஒரு விஷயத்தை கட்டி வெளிநாட்டுல இருக்கிற ஒரு போராளியோட கதைக்க போராளி சொல்றான் ரெண்டு மூணு வேலை பேரை குறிப்பிட இல்லை ரெண்டு மூணு கப்பல் வாங்கிருக்கலாம் கப்பலை வாண்டி இங்கே வர போடுக்கலாம் இதே இப்படி எல்லாம் அவங்களுக்கு போட்டு துன்புறுத்துறீர்கள் நாங்கள் வாழ வழி இல்லாமல் இருக்கிறோம் இந்த போராளிகள் மாவீர குடும்பம் மட்டும் இல்லாம் ரோட் ரோட்டாக எங்கள் பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறோம் தயவுசெய்து நீங்கள் பரவல அமைப்போட உருவாக்கி உங்களோட சுயநலத்துக்காக நீங்கள் பாடுவார்கள் தயவுசெய்து புள்ளம்பெந்த மக்கள்கிட்ட கேட்குறேன் இப்படிப்பட்ட ஆர் விடுதலை புரிய என்று வரையினமோ அவர்களுக்கு நீங்கள் தயவுசெய்து உதவி செய்யாதீங்க உதவி செய்தால் நீங்கள் தலைவருக்கும் அந்த மாவீரருக்கும் துரோகம் செய்கிறோமே தான் நான் பார்ப்பேன் இதைத்தான் என்னால சொல்ல முடியும் நீங்கள் அதாவது இப்ப நான் மீண்டும் சொல்றேன் நாங்கள் அறிவுக்கு தான் வேலை கொடுக்கணும் உணர்வுக்கு அதாவது உணர்வுக்கு நாங்கள் வேலை கொடுப்போமா இருந்தால் நாங்கள் இருக்கிறதும் இல்லாம போக போது எங்கள்ட்டு தயவுசெய்து வரத்தோட முடிப்போம் காய்க்கிற கணக்கெடுக்க இனியாவது நாங்கள் எல்லாரும் ஒன்றுபடணும் தமிழனாக ஒன்றுபடணும் எல்லாரும் ஒன்றுபட்டோம் என்றால் நாங்கள் இந்த உலகத்திலேயே ஒரு பெரிய ஒரு வீரமான இனம் தியாக இனம் என்று காட்டலாம் இல்லையோ நாங்கள் இப்படியே எல்லாரும் இல்லாமல் அழிஞ்சு போகிறோம் நன்றி